நீண்ட தேடலுக்கு பின்னாடி வந்து ஜாபர் சாதிக்கை வந்து ஜெய்ப்பூர்ல வச்சு தூக்கியிருக்காங்க. ஜெய்ப்பூருக்கு போயிட்டாரா? ஏற்கனவே வந்து வெளிநாட்டுக்கு போய் தப்பிச்சு போயிருக்கலாம் அப்படி பல பேர் சந்தேகப்பட்டு இருக்கும்போது வெளிநாட்டுக்கு போக முடியாம ஜெய்ப்பூர்ல போய் இருந்துக்கும்போது NCB வந்து கைது பண்ணி அவரை கொண்டு வந்து விசாரணை வளையத்துக்குள்ள வச்சுட்டாங்க. விசாரணை பண்ணும்போது சில விஷயங்கள் வந்து ஜாபர் சாதிக் சொன்னதா வந்து அந்த NCB தலைவர் ஞானேஸ்வர் சிங் வந்து சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அமீர் அமீருக்கும் இந்த ஜாபர் சாதிக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறாரு. எனவே அமீர் வந்து இல்லை எங்களுக்குள்ள ஒரு அப்படி சொல்லி பல விஷயங்களும் சொல்லியிருந்தாரு அமீர். அது தொட்டு தொடாமல் பட்டு படாமல் பேசுவோம்ல, அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து இங்கே வந்து என்ன சொல்றாருன்னா, அமீருக்கும் ஜாபர் சாதிக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஜாபர் சாதிக்கு சொன்னாரு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. அது என்ன மாதிரியான தொடர்பு, அதுக்கப்புறம் வந்து அமீரை வந்து விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வருவாங்களா தேவைப்பட்டா, அதாவது இன்னும் விசாரணைகள் வந்து இப்போதான் தொடக்க ஆரம்பிக்கிறது. இப்போதான் வந்து கைது பண்ணியிருக்காங்க, சனிக்கிழமை கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது சில விஷயங்கள் சொல்றாரு. இனி போக போக தான் விசாரணை வளையங்கள் கூட கூட தான் இன்னும் பல புதைஞ்சி மறைஞ்சு இருக்கிற விஷயங்களை ஃபுல்லாக தோண்டி எடுக்க முடியும். இப்போ வந்து சொல்ல வந்தது வந்து அமீருக்கும் இந்த ஜாபர் சாதிக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. தேவைப்பட்டா வந்து அமீரை வந்து விசாரணை வளையத்துக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி NCB சொல்றாங்க. அதுக்கு அடுத்து ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, udhayanithi Stalin, அதாவது நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanithi Stalin வந்து நான் ஏழு லட்ச ரூபா கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஏழு லட்ச ரூபா உதயநிதி கொடுத்தாரா? என்னையா அது? நீ மூணு வருஷமா வந்து போதைப் பொருள் கடத்துறதே வந்து எப்படி சுத்தி ஒரு ரெண்டாயிரம் கோடி இருக்குன்றாங்க. ரெண்டாயிரம் கோடி எங்க இருக்கு? நீ வந்து ஏழு லட்ச ரூபா தான் கொடுத்தியா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த ஏழு லட்ச ரூபா எதுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி காரணத்தையும் சொல்லியிருக்காங்க அந்த ஜாபர் சாதிக்கு. எது கொடுத்தான்னா, வெள்ள நிவாரணம் வச்சு பாருங்களா, இப்போ வெள்ளம் தென் மாவட்டம் சென்னையெல்லாம் வந்து வெள்ளம் வரும்போது வெள்ள நிவாரண நிதியாக வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து udhayanithi Stalin கொடுத்துருக்காங்க அந்த ஜாபர் சாதிக்கு. அவர் கொடுத்துருக்கும் போது சரி ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்கன்னா எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, ஏற்கனவே வந்து அவர் திமுகவில் வந்து ஒரு பதவி வர வைக்கிறாங்களா, சரி திமுகவில் பதவி வச்சா சும்மா இருக்க முடியுமா, அதனால வந்து போய் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாதான் அங்கே வந்து ஒரு நம்ம பதவியில் இருக்கிற நம்ம கட்சிக்காரர் பணம் கொடுத்தாரு சொல்லி தன்னுடைய இமேஜை வந்து கூட்டிக்கலாம் அப்படிங்கிறதுனால ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாரு. சரி மீதி ரெண்டு லட்ச ரூபா என்ன அப்படின்னு பார்த்தா கட்சி நிதியாக கொடுத்தாராம். கட்சி வந்து ஏற்கனவே நிதி பற்றாக்குறையில் இருக்குல்ல, அதனால வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. அஞ்சு லட்ச ரூபா நிவாரண நிதியாக வச்சுங்க, ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் கட்சிக்கு வச்சுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து NCB வந்து சொல்லியிருக்காரு. அந்த இதை வந்து ஞானேஸ்வரன் சிங் வந்து சொல்லியிருக்காரு.
சரி, இவர் ஜாபர் சாதிக்கு எப்படியா ஜெய்ப்பூர் போனார் அப்படின்னு பார்த்தா, இவர் வந்து ஏற்கனவே வந்து போதைப் பொருள் கடத்தல மாட்டி இவர் எப்படா தூக்குவாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேரா வந்து திருவனந்தபுரம் போயிருக்காரு. திருவனந்தபுரத்தில் போய் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஹைதராபாத் போயிருக்காரு. ஹைதராபாத்லேருந்து மும்பை போயிருக்காரு. மும்பையிலேருந்து டெல்லி போயிருக்காரு. டெல்லியிலேருந்து அப்புறம் ராஜஸ்தான் போகும்போது தான் ஜெய்ப்பூர்ல இருந்திருக்காரு. ஜெய்ப்பூரில் போய் அவர் வந்து சொகுசான இடத்துல இருந்திருக்காரு. அந்த சொகுசான இடத்துல இருக்கும்போது அதுடைய தகவல் கிடைச்சி தான் போய் அங்கே போய் நேரட்டாக போய் தூக்கிட்டாங்க. தூக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னைக்கு வந்து அவர் பட்டியால நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, ஏழு நாள் காவலை வச்சு நீங்கள் விசாரிங்க அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு வந்து ஏழு நாள் அப்படிங்கிறது வந்து இன்னும் நீளலாம். சரி, இவர் வந்து என்ன அப்படின்போது அங்க என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் இந்த விசாரணை வலயத்துல வந்து இன்னும் பல தகவல் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, சினிமா பிரபலங்கள் வந்து இதுக்கு தொடர்பு இருக்கு, ஜாபர் சாதிக்கோட தொடர்பு இருக்கு அப்படின்ட்டு. என்ன சினிமா பிரபலங்கள் அப்படின்னா, ஏற்கனவே வந்து இவர் போதை மருந்துனால கிடைத்த பணங்களை ஃபுல்லாக என்னடா பண்றது அப்படின்னு பார்க்கும்போது, இதை கொண்டு போய் என்ன செய்வோம், ஒரு நல்ல இடத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்னும் போது சினிமா துறை அவருக்கு தெரியுது. ஸோ சினிமா துறையில போய் நம்ம முதலீடு பண்ணுவோம் அப்படிங்கும்போது தான் இந்த மங்கை, அதாவது கைலானந்தியை வச்சு மங்கைன்னு படம் எடுத்தார்ல, அந்த மங்கை படம், அது அமீரை வச்சு எடுத்த படம்லாம் வந்து சினிமா துறையில போய் பணத்தை போட்டுருவோம். பணத்தை போட்டால் தான் இவருக்கு எப்படி பணம் வருதுன்னு தெரிஞ்சு கேட்டால், சினிமாவில் வந்து ப்ரொடியூசராக இருக்காரு, சினிமா மூலம் லாபம் பார்த்து பணம் வந்துச்சுன்னு சொல்லி அதை வந்து ஒயிட் மணி ஆக்கிக்கலாம்னு பிளான் போட்டார் போல இருக்கு. அதனால் வந்து சினிமாவில் வந்து இறங்கியிருக்காரு. அதுக்கடுத்து எங்கடா பணத்தை போடணும்னு கட்டுமானத்துறை, அதாவது சிவிலில் வந்து கொண்டு போயிருக்காரு. சிவிலில் வந்து க பட்ட கட்டடம் கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி இடங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் அதுக்கு அடுத்து என்னடான்னா அரசியல். ஏன்னா அரசியலில் போட்டால் தான் பணத்தை போட்டு ஒரு பதவியில் இருந்தால் தான் வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக வந்து இந்த போதை மருந்து கடத்தல் செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால பல அரசியல்வாதிகளுக்கு அங்கங்கே கொடுத்துட்டு சரி பண்ணி வச்சுருந்துருக்காரு. அப்போ இந்த மூணு தான் அவர் வந்து பணத்தை அந்த பணத்தை ஃபுல்லாக போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து என்சிபிக்காரங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, பல சினிமா பிரபலங்கள் வந்து பல பேர் அச்சத்தில் இருக்காங்க. ஏற்கனவே வந்து ஜாபர் சாதிக்கு கைது அப்படின்னு ஒன்று, ஐயோ ஏற்கனவே வந்து நம்ம தொடர்புல இருந்தோமே, ஏற்கனவே ஜாபர் சாதிக் கூட பழக்கத்தில் இருந்தோமே அப்படின்னு பழக்கத்தில் இருந்தாங்க பார்த்தீங்களா. நிறைய பேர் இதில் வந்து ஃபோட்டோலாம் எடுத்து நிறையா இதில் வந்துச்சு. ஜாபர் சாதிக் கூட சேர்த்து நிறைய ஃபோட்டோ எடுத்த இயக்குநர்கள், நடிகர்கள், இப்படி நிறைய பேர் வந்து ஃபோட்டோலாம் வந்து வந்து வந்துச்சு. வந்த உடனே அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஜாபர் சாதிக் வந்து உள்ளே பிடிச்ச உடனே கொஞ்சம் கதிகலங்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜாபர் சாதிக் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சினிமா துறையை சேர்ந்தவங்களும் அங்கே கொஞ்சம் லிங்கில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து என்சிபிக்காரங்க சொன்ன உடனே இன்னும் பல பேர் அதிர்ச்சியில் இருக்காங்க. இன்னும் பல அரசியல்வாதிகள்லாம் வந்து வெளியே தெரியாமல் இருக்காங்க. சினிமா வச்சு நம்ம ஃபோட்டோ இருக்குது, ஃபோட்டோ வச்சு வெளியாச்சு. அரசியல்வாதிகள்லாம் நிறைய பேர் என்ன லிங்க்கு, என்ன மாதிரியான லிங்க்கு அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியல. இந்த சூழ்நிலை வந்து ஏழு நாள் காவல் வேற, இது வந்து முதல் கட்ட விசாரணை.
இப்போ வந்து கைது பண்ணி ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாள் வந்து அவங்க கொடுத்த தகவல் இன்னும் வந்து கடுமையான விசாரணைகள் பண்ணும்போது இன்னும் புதைந்திருக்கிற அந்த விஷயங்கள்லாம் வெளியே வரும். வெளியே வரும்போது பல விஷயங்கள் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வரும் அப்படிங்கிறது தெரியுது. ஜாபர் சாதிக்கோட சேர்ந்து சங்கர் சியால் வந்து காவல்துறை அதிகாரி அவருடைய போட்டோ வர வந்துருந்துச்சுங்க. என்னன்னா அவர் வந்து கையில வந்து ஒரு விருது கொடுக்குற மாதிரி. என்னது, அவர் கா காவல்துறையில சேர்ந்தவர் வந்து காவல்துறை ஆய்வாளர் வந்து அந்த போதை மருந்து கடத்தலுடைய ஜாபர் சாதிக்கு வந்து விருது கொடுக்குறாங்களா அப்படிங்கிற விஷயம் வந்து பல சர்ச்சையா இருந்துச்சு. இப்போ வந்து அதை பத்தி வந்து சங்கர் சியால்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, சென்னையில வந்து காவல் ஆய்வாளர் இருக்கும்போது வந்து ஜாபர் சாதிக்கு வந்து ஒரு பத்து சிசிடிவி கேமரா வந்து அன்பளிப்பா கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்தாரு. அப்பதான் வந்து எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அவர் மேல ஏற்கனவே வந்து போதை தடுப்பு வழக்கு இருக்குண்டு. என்னடா ஏற்கனவே போதை தடுப்பு வழக்கா? ஆமாங்க, ஏற்கனவே வந்து இந்த ஜாபர் சாதிக்கு வந்து இப்ப இல்ல, முன்னாடியே வந்து மும்பையில வந்து போதை மருந்து கடத்தம் தான் வந்து அவர் மேல வழக்கு இருந்திருக்கு. அந்த வழக்கு இருக்கும்போது அந்த வழக்கோட சேர்ந்து இனிமேல் அங்க இருக்குது நம்ம தொழில் பார்க்க முடியாது அப்படிங்கிற என்ன காரணமோ சரி, அங்கிருந்து மும்பையிலேருந்து நேர தமிழகத்துக்கு வந்துட்டார். தமிழகத்துல வந்து தன்னுடைய பின்புலத்தை முதல் உருவா உருவாக்கினார். அரசியல் பின்புலம் வேணும் அப்படிங்கிறதுனால அவர் அரசியலுக்குள்ள போய் திமுகவில் போய் இணைந்தார். அவருடைய தம்பி வந்து விடுதலை சிறுத்தையில இணைய வச்சார். இப்படி தீ ஒரு அரசியல் பின்புலத்தோடு அவங்க தொழிலை தொடங்கியிருக்காங்க. அதனால வந்து இவர் ஏற்கனவே வந்து ஒரு குற்ற வழக்கு இருக்கு, போதை மருந்து கடத்தல வழக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனால இந்த காவல் ஆய்வாளர் என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு சிசிடிவி கேமரா வேணாம் அப்படின்னு சொல்லி நான் வேணாம்னு சொல்லி நான் நிறுத்திட்டேன், கொடுக்கறத நிறுத்திட்டேன் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து விருது எதை கொடுத்தீங்களே அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க அது விருது கொடுக்கல, நான் வந்து பரிசு தான் கொடுத்தேன் அப்படிங்கிட்டு அவர் காய்வ காவல் ஆய்வாளர் சொல்லி அவர் வந்து இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். இதில் வந்து இன்னைக்கு வந்து சினிமா பிரபலங்கள் பிரபலங்களுக்கு ஃபுல்லாக தொடர்பு இருக்குது அப்படிங்கிற போது இதில் என்ன நினைக்கிறாங்கன்னா, சினிமா பிரபலங்கள்லாம் தொடர்பு இருக்கும்போது சரி சினிமா பிரபலங்களுக்கும் இந்த போதை மருந்து பழக்கம் இருக்கா, நடிகர்களுக்கும் சரி நடிகர்களுக்கும் சரி இயக்குநர்களுக்கும் சரி இவங்களுக்கெல்லாம் வந்து பழக்கம் இருக்கா, இல்லை ஜாபர் சாதிக்கு வந்து போதை மருந்தை வந்து சினிமா துறையில் இருக்கிற பல பேருக்கு வந்து சப்ளை பண்ணாரா? தமிழகத்தில் மட்டும் இல்லைங்க, மற்ற ஆந்திராவாக இருந்தாலும் சரி, கர்நாடகா இருந்தாலும் சரி, கேரளா இருந்தாலும் சரி, மற்ற திரைத்துறையை சேர்ந்த எல்லோருக்கும் வந்து எதுவும் போதை மருந்து சப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஜாபர் சாதிக்கு தான் மூல காரணமாக இருந்தாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நோண்டி எடுத்துக்கிருக்காங்க. இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாய் திறந்தாதான் இன்னைக்கு சினிமா துறையை சேர்ந்தவங்க யார் யார் வந்து போதை மருந்துக்கு அடிமையாக இருக்காங்க, இல்லை போதை மருந்து யூஸ் பண்ணினவங்க யார் யார், இல்லை போதை மருந்து விற்கிறதுக்கு யார் யார் உதவி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் மெல்ல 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 தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போதான் விசாரணை பண்ணுறது ஒரு கட்டத்தில் முதல் ஸ்டெப்பு வச்சுருக்காங்க. நீ பல ஸ்டெப்பு இருக்குது. முத வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே முதல்ல பதில் சொல்கிறாரு. இனி போக போக கடுமையான விசாரணைகள் பண்ணும்போது அவர் உண்மைகள் பல வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது பல பேருடைய முகத்திரைகளை வந்து கிழிச்சு தொங்க வர மாதிரி ஆகும். அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி சினிமா துறையை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி கட்டுமானத்துறையை சேர்ந்த பல தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் வந்து வெளி இருட்டு உலகத்துலேருந்து வெளிச்சத்துக்கு மக்களுக்கிட்ட வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அது வந்து ரொம்ப நாள் கிடையாது, கூடிய சீக்கிரமே வந்து ஜாபர் சாதிக்கு வந்து வாயை திறக்க திறக்க உண்மைகள் பல வெளியே வரப்போகுது. அதனால என்னன்னா இன்னைக்கு பல பேர் வந்து பல கலக்கத்தில் இருக்காங்க. என்னடா செய்யறது, ஜாபர் சாதிக் மாட்டிக்கிட்டார், நம்மளும் எதுவும் சொல்லிட்டா நம்மளும் வந்து சிக்கலாயிருமே அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்காங்க.